Taste Daily. Taste the Daily.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரயில்வே மேம்பாலம் அருகே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் பிரச்சார வாகனத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். செல்லும் வழியெங்கும் கழக பொதுச் செயலாளருக்கு பொதுமக்களும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி பயணத்தினுடைய ஏழாவது நாள் பயணமாக அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேருந்து நிலையம் அருகே திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy வாகனம் தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளை மக்கள் எண்ணி பார்க்கிறார்கள். இன்று அரியலூர் மாவட்ட செயலாளர் அரசு கொறடாவாக அதிமுக ஆட்சி காலத்திலே இருந்தவர், குறிப்பாக முன்னாள் அமைச்சராக இருந்தவர் தாமரை ராஜேந்திரன் அவரோடு வந்து கொண்டிருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். அரியலூர் மாவட்டமே மக்கள் வெள்ளத்திலே இன்றைக்கு திளைத்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகளாக இருக்கிறது. விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. பிரம்மாண்டமான அதாவது கட்டவுட்டுகளும் வளைவுகளும் பேனர்களும் அந்த நினைவு மண்டபங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. உற்சாகமாக இன்றைக்கு அந்த பேருந்து நிலையம் பகுதி முழுவதுமாக மக்கள் தலைகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியணை ஏற வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். ஆளுகிற திமுக அரசு ஐம்பது ஆண்டு ஐம்பது மாத கால ஆட்சியிலே செய்த பிழை அப்படி, மக்களுடைய வயிற்றில் அடித்த வேதனை அப்படி என்பதை மக்கள் எடுத்துரைக்கிறார்கள். விவசாயிகளாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், நெசவாளர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே மிகப்பெரிய அளவிலே வே இன்றைக்கு ஆளுகிற திமுக அரசு வஞ்சித்திருக்கிறது. அவர்கள் வயிற்றில் அடித்திருக்கிறது. மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது, சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறது, பால் வரியை உயர்த்தியிருக்கிறது, குடிநீர் வரியை உயர்த்தியிருக்கிறது, பல்வேறு கட்டணங்களை உயர்த்தி மக்களை வஞ்சித்திருக்கிறது. மக்கள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இந்த அரசு எப்படியெல்லாம் மக்களை வஞ்சித்திருக்கிறது என்றால் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதியிலே ரத்து செய்திருக்கிறார்கள். அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களை இணைக்கும் விதமாக நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயிகள் ஆண்டு முழுவதும் பயன்பெறும் வகையிலே கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே தூத்தூர் அதே போன்று வாழ்க்கை கிராமங்களுக்கு இடையே கதவணையுடன் கூடிய தடுப்பணை எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஆய்வு பணிக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி ரத்து செய்தது ஸ்டாலினின் திமுக அரசு. ஒட்டுமொத்தமாக இந்த மாவட்ட மக்களுடைய நிலத்தடி நீர்மட்ட கனவை நாசப்படுத்தியது, விவசாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்திருப்பதாக அந்த மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
ரூபாய் நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அரியணை தஞ்சாவூர் சாலையிலே திருமானூர் கொள்ளிடம் ஆற்றில் உயர்மட்ட பாலம் அமைத்திட நிதி ஒதுக்கியதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ஸ்டாலினின் திமுக அரசு ரத்து செய்திருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அரியலூர் ஒருங்கிணைந்த குறிப்பாக அறநிலைத்துறையிடம் இருந்து நிதி ஒதுக்கியும் இன்னும் நடைமுறைப்படுத்த இவ்வரசு முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக அரியலூர் மேற்கு பகுதி, சாவுத்தாய்க்குளம், கடைக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலே நூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புறவழிச்சாலை நிறுவப்பட்டு இன்னும் நடைமுறைப்படுத்தாத ஸ்டாலினுடைய திமுக அரசு எப்படி இந்த மக்களை வஞ்சிக்காமல் இருக்க முடியும் என்று வேதனையோடு நெகிழ்ச்சியோடு அதிமுக பொதுச் செயலாளர் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ரூபாய் நூற்றி தொண்ணூறுக்கு விற்ற அம்மா சிமெண்டினுடைய அந்த ஏழையுடைய அதாவது கூரை வீட்டில் குடிசை வீட்டில் இருந்து காங்கிரீட் வீட்டுக்கு செல்லக்கூடிய மக்களுடைய கனவை நாசப்படுத்தி முன்னூத்தி தொண்ணூறுக்கு அதனை பெயரை மாற்றி வலிமை சிமெண்ட் என்று வலிமையில்லாத ஒரு சிமெண்டை வழங்கி கொண்டிருக்கிறது வலிமையற்ற ஸ்டாலினுடைய அரசு என்று மக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார். வீடுகள் கட்டும் திட்டத்தை கனவை நாசப்படுத்தியதுதான் ஸ்டாலினுடைய திராவிட மாடல் சாதனை என்று வேதனை கொள்ளுகிறார்கள் இந்த மக்கள். மூணு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரியலூர் திருச்சி செல்லக்கூடிய பழைய தாவுத்தாய்குளம் சாலை மருதையாற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்திட ஒதுக்கிய நிதியை ரத்து செய்தது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இன்றைக்கு ஐம்பது மாதங்களை கடத்திய ஸ்டாலினின் திமுக அரசு. ஆண்டிமடம் புதிய தாலுகாவாக மக்கள் மனதில் நீங்காத புகழோடு நிலைத்திருக்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்களால் புதிய தாலுகா அலுவலகம் நிறுவப்படும் என்கிற புதிய கட்டிடத்தை விடியா திமுக அரசு திறந்து வைக்காமல் கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறது. ஸ்டாலினுடைய விடியா திமுக அரசு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுக்கு மேல் மக்கள் பயன்பெறக்கூடிய திட்டங்களை இந்த தொகுதியிலே ரத்து செய்ததுதான் ஸ்டாலினுடைய மெகா சாதனை, இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மாபெரும் சாதனை என்று மக்கள் வேதனை கொள்ளுகிறார்கள். அதே போன்று அரியலூர் மாவட்டத்திலே மக்கள் படும் வேதனைகளை சொல்லி மாளாத அளவிற்கு அவருடைய துயரங்களும் கோரிக்கைகளும் இருக்கிறது. பெண்களுடைய சுய உதவி குழு கடன் தள்ளுபடி செய்தால்தான் மகளிர், அது தள்ளுபடி செய்யாததால் மகளிர் அனைவரும் மிகப்பெரிய துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை வெற்று வாக்குறுதிகளாக அறிவித்துவிட்டு மகளிருடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறது ஸ்டாலினின் திமுக அரசு என்று வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி என்று கூறி மாணவர்களை ஏமாற்றியதுதான் மாணவர்களும் அந்த குடும்பத்தினரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று வேதனை கொள்ளுகிறார். விடியா திமுக அரசின் பொய்யான வாக்குறுதி நகைக்கடன் தள்ளுபடி செய்யாததால் மக்கள் அனைவரும் இன்றைக்கு துயரக்கடலிலே மன வேதனை அடைந்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் பல திட்டங்களை நிறைவேற்றினார். ஆனால் வெற்று வாக்குறுதிகளை அறிவித்து மக்களை இந்த அரசு ஏமாற்றி இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மதுக்கடைகள் அனைத்தும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருப்பதால் ஆண்கள் வேலைக்கு செல்லாமல் காலை நேரத்திலே மது அருந்தி அவருடைய குடும்பங்கள் மிகவும் அவதிக்குள்ளாக இருப்பதாக தெரிவித்தாலும் கூட இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கு தடையின்றி மதுபானங்கள் கிடைப்பதாகவும் அதிலேயே கூட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்த விஞ்ஞான ஊழலுக்கு பெயர் போன கட்சி, சர்க்காரியா கமிஷனரால் குற்றம் சாட்டப்பட்ட கட்சி திமுக எச்சரித்திருக்கிறார். சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் இரு மடங்கு உயர்ந்திருப்பதால் மக்கள் அனைவரும் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். அலைகடல் என திரண்டிருக்கக்கூடிய மக்கள் அதிமுக அரசு அரியணை ஏற வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார் வந்துவிட்டார்.
அரியலூர் திமுக மாவட்ட செயலாளராக இருக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் மாவட்டத்திலேயே தரமான பேருந்துகள் இல்லாமல் பழைய பேருந்துகளை இயக்கி மக்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறார் என்று வேதனையோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
நமது கழக தோழர்களும் தாய்மார்களும் அமைதி காத்து அவர் பேச்சை கேட்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், கழக
அரியலூர் புதிய பேருந்து நிலையம் மூன்று வருடங்களாக பணிகள் சரியாமல் முடிவடையாத நிலையில் பொதுமக்கள் அனைவரும் வெயிலில், அதாவது மழைக்காலங்களில் அவதிப்பட்டு வரக்கூடிய சோதனையில் தான் அந்த பேருந்து நிலையம் இருப்பதாக வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார்.
எடப்பாடியார் வந்து
அதாவது அரியலூர் பகுதியிலே திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டியது பல திட்டங்கள். குறிப்பாக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியில் புரட்சி தமிழர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. கட்டிடப் பணிகள் முழுமை பெற்ற நிலையில் ஆட்சி மாற்றம் வந்தவுடன் இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதைத்தான் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார் என்று ஒரு ஸ்டிக்கர் தான் அது என்று கூறுகிறார்கள். இப்படி மக்களுடைய திட்டங்களாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் இவர்கள் கொண்டு வந்தது போல ஸ்டிக்கர் ஒட்டுவதுதான் இவர்களுடைய சாதனையா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அரியலூரில் ஒரு சட்டக்கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தஞ்சாவூர் மாவட்டங்களை இணைக்கும் விதமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. இப்படி பல்வேறு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்திலே மிகப்பெரிய மோசடி செய்திருப்பதாக இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் அதை விசாரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில் மலர்கிற பொழுது அது முழுமையாக விசாரிக்கப்படும் என்று பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சார்ந்த பணிகள் அனைத்துமே என்னென்ன தேவையோ அனைத்தையும் அதிமுக அரசு செய்து கொடுக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அந்த அரியலூர் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் அருகே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமியுடைய வாகனம் வந்து கொண்டிருக்கிறது.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார்,
முழுமையாக இங்கு இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். திரண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் வெள்ளத்திலே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamiயுடைய வாகனம் தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார்.
அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
வழி விடுங்க அப்படியே.
எங்கு பார்த்தாலும் மனிதர்களாக, பெண்களாக, இளைஞர்களாக, அதிமுகவினர்களாக, அதிமுக கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்களாக ஒரு உற்சாகமாக இங்கு குழுமி இருக்கிறார்கள்.
கொஞ்சம் வண்டி வாகனத்தை இடம் விடுங்க. கொஞ்சம் வாகன வாகனத்தை இடம் விடுங்க.
திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்துடைய ஏழாவது நாளாக எழுச்சி உரையை ஆற்றவிருக்கிறார்கள்.
வர வாகனத்துக்கு இடம் விடுங்க.
அதனை கேட்பதற்காக இந்த மக்கள் திரண்டிருக்கிறார்கள்.
வர வாகனத்துக்கு இடம் விடுங்க.
இது வெறும் கூட்டம் அல்ல, இது சேர்த்த கூட்டம் அல்ல, நாங்களாக சேர்ந்த கூட்டம் என்பதை மக்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பது போல இந்த எழுச்சி என்பது அவ்வளவு மக்கள் எழுச்சியாக இன்று காணப்படுகிறது.
வர வாகனத்துக்கு இடம் விடுங்க. வரக்கூடிய
நான் செல்லுகிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. ஆளுகிற ஸ்டாலினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தை நம்மால் உணர முடிகிறது. ஆளுகிற அரசு பெண்களுக்கு அநீதி இழைத்திருக்கிறது, குறிப்பாக பொதுமக்களுக்கு அநீதி இழைத்திருக்கிறது, விவசாயிகளுக்கு அநீதி இழைத்திருக்கிறது, மாணவர்களுக்கு அநீதி இழைத்திருக்கிறது, மாணவிகளுக்கு அநீதி இழைத்திருக்கிறது. தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாகனம் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அவருடைய முகத்திலே எழுச்சி தெரிகிறது, எழுச்சி தெரிகிறது. அவருடைய அவருடைய இந்த ஆட்சியுடைய அவலத்தை எப்படியெல்லாம் துன்பப்பட்டிருக்கிறார் என்பது தெரிகிறது.